மேஷராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் செப்டம்பர் மாதம் நல்ல மாதமாக அமையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த முருகனை நான் வேண்டிக்கிறேன். மேலும் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாத பலன் எப்படி அமைய போகுது, தொழில் ரீதியாக எப்படி அமைய போகுது, பண ரீதியாக என்னவெல்லாம் நடக்க போகுது, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது, இந்த மாதம் எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு அந்த கடவுள் முருகனை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பு உள்ளங்களே, நீங்கள் அடிக்கடி போனதை பற்றி நினச்சே கவலைப்படுவீங்க. அதையெல்லாம் விட்டுட்டு நிகழ்காலத்தை மட்டும் சிந்திச்சு அதுக்கேற்ப நீங்கள் உங்கள் கடமைகளை செஞ்சாலே போதுங்க. ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு என்னெல்லாம் சிறப்பு பலன்கள்லாம் இருக்குன்னு தெரியுங்களா? உத்தியோகஸ்தர்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு சில சலுகைகள்லாம் கிடைக்குங்க. வேலை சுமை குறையும். தொடர்ச்சியாக வரக்கூடிய வேலைகளை அந்தந்த நாள் வேலையை அந்தந்த நாள்லேயே முடிச்சிருங்க. முடித்து நல்ல பேர் வாங்க பாருங்க. உங்கள் தேகம் பளிச்சிடுங்க, முகம் தேஜஸ் கூட போதுங்க. வியாபாரிகளுக்கு அதிகமான விற்பனை கூடுங்க. விற்பனை கூடுனா என்ன, அதிக லாபம் கிடைக்குங்க. புதிய பொருளை ஒன்றை நீங்கள் விற்பனை செய்கிறதுக்கு ஆயத்தமாவீங்க. ஒரு சிலரெல்லாம் புது புதிய கிளைகள்லாம் துவங்குவீங்க. குடும்ப தலைவிகள்லாம் குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும் மாதிரி நடந்துக்குவீங்க. தங்கள் சொல்லிக்கு மதிப்பு உண்டாகும். குடும்பத்தில் பெரியவர்களோட சில விஷயத்தில் தலையிடாமல் நீங்கள் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. கணவரோட உடல் நலம் மேம்படும். மேஷராசிக்காரர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திடும்போது முழுமையாக கவனமாக படிச்சுட்டு நல்ல விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தாங்க கையெழுத்து போடணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. மாணவர்கள் அன்றாட பாடங்களை அன்னன்னைக்கே படிச்சுட்டு வந்தாதான் நல்லது. ஏன்னா பாடத்தை சேர்த்து வச்சுட்டு படிக்க முடியாமல் சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலான்னு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு அபத்தமாக தான் வந்து முடியும். இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல பலனளிக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வெளிநாடு செல்றதெல்லாம் வெற்றி பெறுவீங்க. ஆனால் உங்கள் செலவுகள் மிக அதிகமாக இருக்கும். மற்றும் உடல் நல கண்ணோட்டத்தில் கூட கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மாத தொடக்கத்துல இருந்து பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாம் வீட்டில் கிரகங்கள் பாதகமான பலன்களை தாங்க தரப்போகிறாங்க. உடல்நல கோளாறுலாம் உண்டாகலாம். மற்ற செலவுகள்லாம் கூட கொஞ்சம் உயரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்பு இருக்குங்க. திருமணமானவங்க நேரம் ஓரளவு சாதகமாக இருக்குங்க. ஆனால் மாதத்தோட பிற்பகுதியில் சில பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதம் புனித யாத்திரை மேற்கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துடனோ அல்லது உடன் பிறந்தவர்களுடனோ அல்லது நண்பர்களுடனோ கோயிலுக்கு அல்லது மதஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க.
அப்படி அமைஞ்சா நீங்கள் எந்த கோயிலுக்கு போவீங்கன்னோ உங்கள் இஷ்ட தெய்வம் எதுன்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உழைக்கும் மக்களுக்கு வேலை சம்மந்தமான அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு வேலை அழுத்தம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரம் செய்கிறவங்க சிறப்பான பலன்களை பெறுவதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. வெளிநாட்டு வழியில் பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பு கூட உங்களுக்கு அமைய போதுங்க. இந்த மாதம் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடல் நலம் பிரச்சனைகள் நீங்கள் புறக்கணிச்சா உங்கள் பிரச்சனை அதிகரிக்கலாங்க. பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதால ஐந்தாம் இட கேதுவால ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் விலக ஆரம்பிக்குங்க. முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் விருப்பமெல்லாம் பூர்த்தியாகிற நேரம் இந்த நேரம். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். மூன்றாம் இட குருவின் பார்வைகள் சாதகமாக இருக்கிறதால திருமண வயதினருக்கு நல்ல வரன்கள்லாம் அமையுங்க. ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வரன் அமையும். டைவர்ஸ் கேட்டு நீதிமன்றம் சென்றவங்களுக்கு மனம் மாறும். சேர்ந்து வாழும் காலம் கூட கூடி வரும். பெரியோரின் வழிகாட்டுதல் பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் நிலை உண்டாகும். சிலருக்கு புது சொத்தெல்லாம் வந்து சேரும். புதிய சொ அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிலைமை உண்டாகும். வியாபாரம் தொழில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. லாப ராகு உங்கள் கனவுகளை நனவாக்குவார். நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருந்த விஷயங்கள்லாம் இப்போ நடக்கிற காலம் இது. முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் முன்னேற்றம் அடையுங்க. வியாபாரம் விருத்தியாகும். பல கிளைகள்லாம் துவங்குவீங்க. மாதத்தின் முற்பகுதியில் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால திட்டமிட்டு செயல்படுவீங்க. எடுத்த வேலையில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி தாங்க. வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தமெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும்போது நல்ல கவனமத்தோட படித்து பார்த்து தாங்க நீங்கள் கையெழுத்து போடணும். வங்கியில் கேட்டிருந்த பணமெல்லாம் உங்களுக்கு கைக்கு வந்து சேருங்க. மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படுங்க. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும் காலங்க இது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குங்க. மேலதிகாரியின் ஆதரவால் எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாக முடியுங்க. அரசியல்வாதிகளோட செல்வாக்கு உயரும் காலங்க இந்த மாதம். தொண்டர்களோட பலம்லாம் கூடும் உங்களுக்கு. விவசாயிகளுக்கு முன்னேற்றமான மாசமாக தாங்க இந்த மாதம் அமைய போகுது. கற்பக விநாயகரையும் அந்த முருகனையும் வழிபடுங்க. நன்மைகள்லாம் நடக்குங்க. அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தாச்சுங்க. இனி பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். பரணியை பொறுத்த வரைக்கும் நினச்சதை சாதிக்கிற திறமை கொண்டவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்ல மாசமாக தாங்க அமைய போகுது. ராசிநாதன் செவ்வாய் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் விலகுங்க. தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் வரப்போகுது. எதிரிகள் உங்களிடத்துல வந்து சமாதானம் பேசுகிற நிலை உருவாகுங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரலாம் உங்களுக்கு. லாபஸ்தானத்தில் குரு பார்வையோட சஞ்சரிக்கும் ராகுவால தடைப்பட்டு இருந்த வரவெல்லாம் வந்து சேருங்க. சேமிப்பு உயர்வு மாதம் இந்த மாதம். அது மட்டும் இல்லைங்க, செலவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். நீங்கள் ரொம்ப காலமாக நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் கனவுகள்லாம் நனவாகும் காலம் இது.
புதிய தொழில் தொடங்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாக முடியுங்க. வேலைக்காக வெளிநாடு செல்வது கூட திட்டமிட்டபடி அதுக்கு வாய்ப்பு தேடி வருங்க. குரு பார்வையால் திருமண வயதினருக்கு தகுதியான வரன்லாம் வந்து சேரும். சிலருக்கு திருமணம் நடந்தே முடியும். பெரியோரோட ஆதரவும் துணையும் நீங்கள் எடுக்கும் வேலைகள் எல்லாத்துலேயுமே வெற்றியாக்கிறதுக்காக உதவும். ஒரு சிலர் புதிய இடம் வீடு வாங்குவதோட புதிய வீட்லேயும் குடியேறுவாங்க. மன வாழ்க்கையில் முறிவு ஏற்பட்டவங்களுக்கு மறுமணம் நடத்தக்கூடிய நிலையும் சிலருக்கு ஏற்படுங்க. விவசாயிகளுக்கு இதுவரை இருந்த பாதிப்புகள்லாம் குறையும். விளைச்சலால் வருமானம் கூடுங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமெல்லாம் கிடைக்குங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுங்க. நிம்மதி உண்டாகிறது மட்டும் இல்லாமல் அதுவே நிலச்சும் இருக்குங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாசமாகவே அமையுங்க. மூன்றாம் இட குரு பார்வையால் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள்லாம் ஏற்படுங்க. செல்வாக்கு உயரும். திறமையெல்லாம் வெளிப்படுங்க. ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள்ல சுபத்துவம் பெறுறதால கூட்டு தொழில் மேன்மை அடையுங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும் காலங்க இது. நண்பர்களோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேருங்க. திருமணம் கைகூடும். சிலருக்கு புதிய சொத்தும் சேருங்க. தடைப்பட்ட வேலையெல்லாம் நடந்தேறுங்க. சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதால நெருக்கடிகள்லாம் விலகுங்க. காலம் நேரம் அறிந்து திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீங்க. அரசியல்வாதிகளோட நிலைமை உயருங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கிற கா மாதம் இந்த மாதங்க. வெளிநாட்டு முயற்சிகள்லாம் சாதகமாக முடியுங்க. ராசிநாதன் மாதம் முழுவதும் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால நினைத்த வேலைகள்லாம் நடந்து முடியுங்க. உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு விலகும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எதிர்ப்புகள்லாம் விலகுவதோட கடன் தொல்லையும் நீங்குங்க. வருமானம் அதிகரிக்குங்க. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வருங்க. தொழில் எதிர்பார்த்த லாபம் தருங்க. விவசாயம் முன்னேற்றம் அடையுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கொஞ்சம் கூடுதலாகவே வேணுங்க. வேலைக்காக முயற்சிக்கிறவங்களாம் எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேருங்க. பொதுவாகவே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாசமாக தாங்க அமைஞ்சிருக்கு. நீங்கள் திருப்பரங்குன்ற முருகனை வழிபட நினைச்சதெல்லாம் நடந்தேறுங்க. அதிர்ஷ்டமான வாரமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு கடவுள் முருகனை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஏன்னு பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.